பெயரிலே
SIR பெயரிலே
வாக்கு திருட்டு செய்யும் மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
வாக்கு திருட்டு செய்யும் மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஜனநாயகம் காக்கும் தலைவர்களின் ஆர்ப்பாட்டம்.
ஜனநாயகம் காக்கும் தலைவர்களின் ஆர்ப்பாட்டம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
வாக்கு திருடும் பிஜேபியின் தந்திரத்தை முறியடிப்போம்.
வாக்கு திருடும் பிஜேபி தந்திரத்தை முறியடிப்போம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
நாட்டில் இருந்து பிஜேபியை அகற்ற ஒன்றிணைவோம்.
நாட்டிலிருந்து பிஜேபி அகற்ற ஒன்றிணைவோம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
மக்கள் விரோத பிஜேபியின்
மக்கள் விரோத பிஜேபியின்
மத்திய அரசை விரட்டி அடிப்போம்.
மத்திய அரசை விரட்டி அடிப்போம்.
அப்புறம் நீங்கள் ஆதார் கார்டை சொல்லுங்கன்னா இணைச்சிட்டா பாதி குழப்பம் தீர்ந்தது. அதை தவிர வீடு மாறுறவங்க, அட்ரஸ் மாறுறவங்க, ஊர் மாறுறவங்க, வேலை மாறுறவங்க, அது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கலாம். அன்னைக்கு தேர்தல் கமிஷன் சொல்றாங்க, நாங்க 10 நாள்ல 5 கோடி பேருக்கு அப்ளிகேஷன் கொடுத்துட்டேன்னு. தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் நம்முடைய PTR அவர்கள் என்னுடைய தொகுதியிலேயே 10%க்கு மேலே கொடுக்கவே இல்லை இவங்க அப்படின்றாங்க. அப்போ இது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தமிழ்நாட்டிலேருந்து. அப்போ எதுக்காக போய் சொல்லணும்? 80% கொடுத்தாச்சு, இப்போ 95% கொடுத்தாச்சு. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு சொல்லுவாங்க நாங்கள் 150% கொடுத்துட்டோம் அப்படிம்பாங்க. என்ன வேணால் சொல்லலாம். இன்னும் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் அதிகாரி பத்திரிகையாளர்களை சந்தித்து பத்திரிகையாளர் கேட்கும் எந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்லவில்லை. அரசு என்பது யாருடைய சொந்த வீட்டு வேலையும் கிடையாது. நம்ம கிட்ட இருந்து வாங்குற பணத்திலிருந்து, வரி பணத்திலிருந்து அவங்களுக்கு சம்பளமாக கொடுக்கக்கூடிய பணத்தில் வேலை செய்கிறவங்க தான் தேர்தல் கமிஷன்ல இருக்கிறவங்களும். இதை பண்ணியிருக்காங்க. இதுல ஏதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தமிழ்ல கொடுக்கணும். தந்தையின் பெயர், பாதுகாவலரின் பெயர். யாரு பாதுகாவலர்? தந்தை, தாய், கணவன், மனைவி, ஏதாவது போடணும். பாதுகாவலர்னா யாரு? வாட்ச்மேனா? யாரு பாதுகாவலர்? ஏதாவது அதாவது இந்த அப்பெல்லாம் தூர்தர்ஷன்ல ஜூனுன்னு ஒரு ஹிந்தி சீரியலை தமிழ்ல டப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டப் பண்ணி பண்ணப்பட்ட அப்ளிகேஷன் ஃபார்ம். இதுல 13வது ஒன்று போட்டிருக்கு பாருங்க, கடைசியில போட்டிருக்கு. அதாவது இந்த 13ல என்னன்னு சொன்னா, பீகார்ல 7/1/25 அன்னைக்கு சீர்திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலுடைய நகல். அது என்னன்னா, அதை தமிழ்நாட்டுக்கு வரும்போது அதை தமிழ்நாடுன்னு கூட மாத்துறதுக்கு தெரியாம அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க.
ஏதாவது கேட்டால் கூட இப்போ என்ன ஆகுது, நமக்கு என்ன தோணுது? ஓ, பீகார் பட்டியலை வச்சுக்கிட்டு நீ தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலை சரி பண்ண போறியான்னா, அப்போ பீகாரில் விட்டு போன வாக்காளர்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்களா? தவிர வந்து அடிப்படையாக தேர்தல் கமிஷனுடைய அடிப்படை விஷயம் என்னன்னா, வாக்காளர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். இப்ப புத்திசாலித்தனமா வாக்கு சதவிகிதத்தை அதிகரிக்கிறேன்னு இவங்க சொல்றாங்க பெருமையா. இது எப்படின்னா, 234 தொகுதியில 20 தொகுதி நின்றுட்டு 4 தொகுதி ஜெயிச்சப்புறம் அண்ணாமலை சொல்லுவார், நாங்க 40% ஓட்டும்பார். அந்த மாதிரி தான் இருக்கு. சதவிகிதமே தேவையில்லை. போன தடவை 5.5 கோடி பேர் போட்டாங்க, இப்ப 6 கோடி பேர் போடுறாங்க. அந்த எண்ணிக்கையே கொடுக்கணும், அதுதான் உண்மையான விஷயம். இப்போ பீகார்லயே சொல்றாங்க, ஓட்டு போட்டவங்களுடைய எண்ணிக்கைக்கும் ஓட்டு விழுந்ததுக்கு எண்ணிக்கையும் மாறுதான். இதுக்கும் அதுக்குமே ஒரு ஒரு பூத்துலேயும் 10% மாறுதுன்னா அப்ப யாரோ உள்ள கொண்டு வந்து போட்டிருக்காங்களா? ஏற்கனவே மக்களுக்கு நிறைய பேருக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தின் மேல நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. யாருக்கு போட்டாலும் இன்னொருத்தருக்கு அமைக்கலாம், அவருக்கு அமைக்கினா இவருக்கு வந்துடும், எல்லாம் வருது. யார் எத்தனை பட்டனை அமைக்கினாலும் மீண்டும் தமிழ்நாட்டில் நான் சொல்றது பீகார் மாதிரி தான், இங்கேயும் எந்த அரசியல் மாற்றமும் வராது. பீகார் மாதிரி தொடர்ந்து இங்கே தான், இங்கே என்ன ஆட்சி இருக்கோ அதே ஆட்சி தான் தொடரும். அதாவது ஃபர்ஸ்ட் வேலை செய்கிறவங்கள யாரு? தமிழ்நாட்டில் எல்லாரும் தமிழர்கள் தான். பீகார்காரங்க சொன்னாங்க, எலெக்ஷன் கமிஷன் சொன்னாங்கன்னு எல்லாரும் பேரையும் அடிச்சிருவாங்களா? எங்க அப்பா இறந்து போய் 23 வருஷம் முன்னாடி இறந்து போயிட்டார். எங்க அப்பா பேரை நான் அப்பவே கொடுத்தாச்சு. இவங்களுக்கு பார் கோடு போட்டிருக்காங்க, இங்க பார்த்தீங்களா, QR கோடு போட்டிருக்காங்க. நம்மளுடைய ஓட்டர் ஐடியில் பார் கோடு போட்டிருக்காங்க. ரெண்டையும் இணைச்சிட்டாலே பாதி வேலை மிச்சம். அதையே செய்யல. திருப்பியும் என்ன சொல்றாங்க, டெல்லியில் என்ன சொன்னாங்க, நாங்க டிஜிட்டல் இந்தியா, ரூபா நோட்டை கூட கையில் தொட மாட்டோம், எல்லாம் ஜிபேல தான் வாங்கிப்போம்.